அனைவருக்கும் வணக்கம். இன்று பன்னிரெண்டாம் வகுப்பு கணித பாடப்பிரிவில் அலகு ஒன்பதில், சரிங்களா, எடுத்துக்காட்டு ஒன்பது புள்ளி அஞ்சு பார்க்க போகிறோம்பா. பார்க்கலாமா? இம்பார்ட்டன்ட் டூ மார்க்ஸ் மட்டும் நடத்துகிறேன் நைன்த்து சாப்டரில், சரிங்களா? அதை பார்த்துக்குங்க. பாருங்கள், integral zero to three three x square minus four x plus five into dx கொடுத்துருக்காங்க. இது நம்ம என்ன பண்ணுறோம், ஐன்னு எடுத்துக்கிறோம்டாமா. I equal to integral zero to three three x square minus four x plus five into dx. ஓகேலாமா? இன்டெக்ரல் நமக்கு ஃபார்முலா தெரியணும். ஓகேலாப்பா? இன்டெக்ரலில் x power n dx formula தெரியணும். ஓகேவா? எக்ஸ் பவர் என்ன கொண்டான, ஓகேவா? பாருங்கள், x power n plus one by n plus one plus c. அதே போல் இன்டெக்ரலில் ஒன்று இருக்கும்போது, கான்ஸ்டன்ட் இருக்கும்போது டிஎக்ஸ் பண்ணும்போது என்ன பார்த்தோம்னா என்ன சொல்கிறத, எக்ஸ் ப்ளஸ் சின்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு ஃபார்முலா தெரியணும்பா. இந்த சம்முக்கு ஒரு டூ மார்க்கில் கேட்கலாம், இல்லை த்ரீ மார்க்கில் கேட்கலாம். பாருங்கள், three into x power two plus one by two plus one minus four into x power ஒன்று இருக்குது, ஒன்று ப்ளஸ் ஒன்று பை ஒன்று ப்ளஸ் ஒன்று, இதுனா வரும் ப்ளஸ் ஃபைவ் எக்ஸாக மாறும். இன்டெக்ரல்லாம் கொடுத்துருக்காங்க zero to three, zero to three. ஓகேலாமா? Three x power three by three minus four x square by two plus five x integral zero to three. இந்த த்ரீ த்ரீ கட் பண்ணிடலாமா? One two are two, two two are four. Chance என்ன வரும்? எக்ஸ் கியூப் மைனஸ் என்ன பண்ணுறோம், two x square plus five x. Integral என்ன பண்ணுறோம், ஜீரோ டு த்ரீ. சொல்லும் போதும் நம்ம என்ன பண்ணுவோம், சொல்லும் போது ஜீரோ டு த்ரீ சொல்லும் போதும் அப்ளை பண்ணும்போது என்ன பண்ணோம், அப்பர் லிமிட்டு லோயர் லிமிட்டு, சரிங்களாப்பா? த்ரீ ஃபஸ்ட்டு போடலாமா? Three cube minus two into three square plus five into three. ஓகேலாமா? புரிஞ்சுதா? இங்கே என்ன பண்ணுறோம், ஜீரோ அப்ளை பண்ணுறோம். ஜீரோ அப்ளை பண்ணும்போது என்ன வரும், எல்லாமே ஜீரோ மல்டிப்ளை பண்ண ஜீரோ வந்துடும். அதனால் அப்போ போடாமல் விட்டுடலாம். ஓகேலாமா? த்ரீ ஸ்கொயர் பண்ணால் வரும், சாரி த்ரீயை வந்து த்ரீ டைம்ஸ் மல்டிப்ளை பண்ண வரும் twenty seven minus three square பண்ணால் nine, nine into two eighteen plus fifteen. ஓகேலாமா? இப்போது டுவெண்ட்டி செவனையும் ஃபிஃப்டீனையும் ஆட் பண்ணால் வரும் ஃபார்ட்டி டூ. ஃபார்ட்டி டூவில் என்ன வரும், எயிட்டீன் போனால் டுவெண்ட்டி ஃபோர். யாராம்மா? ஐ. சொல்கிற விஷயம் புரியுதாம்மா? ஈஸியாக வாங்கிடலாமா? நன்றிப்பா.